இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். உன்போல் தலைவர் யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
தனது ஆட்சி காலம் பற்றி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முக்கிய பேச்சு. தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பேற்று பத்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கடந்த முப்பது ஆறு எண்பத்தி ஏழு அன்று ஆற்றிய உரை. நான் வணங்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, என்னை வழிநடத்திச் செல்லும் பெரியோர்களே, என் இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே, தமிழக மக்களாகிய நீங்கள் அளித்த மகத்தான தீர்ப்பை ஏற்று நான் முதலமைச்சராக பொறுப்பேற்று பேரறிஞர் அண்ணாவின் அரசை அமைத்து பத்து ஆண்டுகள் அவரது கொள்கைகளை நிறைவேற்றி பதினோராவது ஆண்டினை தொடங்கும் இந்த இனிய நன்னாளில் உங்கள் அனைவருக்கும் என் நன்றியினையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடக்கி வைக்கப்பட்ட மக்கள் சக்தி சுதந்திர வடிவம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு பெரிய இயக்கமாக மலர்ந்தது. நிறுவப்பட்ட ஐந்தாண்டுகள் முடியும் முன்பே அமரர் பேரறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை நிலைநிறுத்த இந்த இயக்கத்திடம் நீங்கள் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்தீர்கள். தொடர்ந்து நடைபெற்ற மூன்று பொது தேர்தல்களின் முடிவும் என் மீதும் இந்த அரசின் மீதும் உங்களுக்கு உள்ள அசைக்க இயலாத நம்பிக்கையை ஆணித்தரமாக உலகிற்கு எடுத்துக்காட்டின. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசினை மக்கள் கட்டளைப்படி நான் தலைமையேற்று நடத்தி வந்துள்ள பத்து ஆண்டுகளை திரும்பி பார்க்கிறேன். மக்களின் பேராதரவு இருந்தால்தான் தனித்தன்மை வாய்ந்த பல அரிய சாதனைகளை செய்ய முடிந்தது. ஏழை குழந்தைகளின் பசிப்பினி அகல சத்துணவு திட்டம், கிராமங்களுக்கு எல்லா அடிப்படை வசதிகளும் அளிக்க தன்னிறைவு திட்டம், நலிந்த பிரிவினரின் முன்னேற்றத்திற்கு வீடு வழங்கும் திட்டம், சிறு விவசாயிகளுக்கு இலவச மின் வசதி, தாய் சேய் நலத்திட்டங்கள், படித்து வேலையற்றோருக்கு நிவாரண உதவி, தொழிலாளர்கள் நலம் காக்கும் சட்டங்கள் இயற்றியது போன்ற திட்டங்களை இந்த அரசு முனைப்புடன் செயல்படுத்தியது. கிராம மக்கள், நலிந்த பிரிவினர், தாய்மார்கள், உழைக்கும் தொழிலாளிகள் ஆகியோர் வாழ்க்கை தரம் மேம்பட சிறப்பு திட்டங்கள் பல தீட்டி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இலவச காலணி திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாகும். இயற்கை சீற்றங்களும் தொடர்ந்த வறட்சியும் தமிழகத்தை தாக்கினாலும் கடந்த பத்து ஆண்டுகளாக உணவு உற்பத்தி பெருகியதோடு விலைவாசியும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
பல்வேறு சோதனைகளுக்கு இடையே தளராத முயற்சியோடு மின் உற்பத்தியை பெருக்கியுள்ளோம். தொழில்துறை உற்பத்தியிலும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளோம். வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் மக்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது. அரசின் முன்னேற்ற திட்டங்களின் பயனால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு எண்பத்தி நாலில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீதமாக குறைந்துள்ளது. கண்மூடித்தனமான எதிர்ப்புகள், காட்டுமிராண்டித்தனமான காழ்ப்புணர்ச்சிகள், தீய சக்திகளின் அறைகூவல்கள், ஒற்றுமையை குலைக்கும் முயற்சிகள் இவற்றையெல்லாம் எதிர்த்து போராடி சட்டம் ஒழுங்கு முழுமையாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மத சமூக ஒற்றுமைகளை கட்டிக்காத்து பிறருக்கு முன்னோடியாக செயல்பட்டு வருகிறது இந்த அரசு. தமிழகத்தின் உரிமைகளை காத்து மாநில முன்னேற்றத்திற்காக பல்வேறு நலன்களை பெற மத்திய அரசிடம் போராடும் அதே சமயம் தேசிய ஒருமைப்பாட்டில் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து மத்திய மாநில நல்லுறவை இந்த அரசு வளர்த்து வருகிறது. எனினும் குறை கூறியே பழக்கப்பட்ட சில தீய சக்திகள் அரசின் கவனத்தை திசை திருப்ப சில விரும்பத்தகாத குறைகளை கையாள்கின்றன. அத்தகைய தீய சக்திகளின் எதிர்ப்புகளை முறியடித்து தொடர்ந்து மக்கள் சேவையில் ஈடுபட முழுமையாக நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம் என்பதே இந்த பதினோராம் ஆண்டின் தொடக்க நாளில் நாம் எடுத்துக்கொள்ளும் உறுதியாகும். தமிழக மக்களே, உங்களில் ஒருவனாகிய என்னை உங்களிடமிருந்து எந்த சக்தியாலும் பிரிக்க இயலாது எனும் உண்மை வரலாற்று பேருண்மையாக்கட்டும். எங்கள் பணி சிறக்க உங்கள் நல்லாசிகளை நல்கிடுவீர். அண்ணா நாமம் வாழ்க.